தமிழ் மக்களுக்கு தான் தீர்வு தேவை. அப்ப எங்களுக்கு தானே தீர்வை முன்வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்று முன் வச்சா தானே அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். ஏக்கிய ராஜ்யம் கொண்டு வர போயினோம்னு சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அதை தோக்கடிக்க ஆகணும். இன்றைக்கு வந்து இந்த 14ஆம் தேதி வந்து கூட்டத்தை போட்டு குழப்பறதுக்கு வந்து ஏற்பாடு செய்தவர்கள் வந்து 14 நாங்கள் ஐரோப்பாவுக்கு போக வந்து அங்கே தான் இருக்கிறேன். தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை வந்து ஒதுக்கி போற ஒரு பாதை இல்லை. தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து குறிப்பாக வந்து பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்கிற கட்சிகள் வந்து தான் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை வந்து கையாளலாம். அவர்களை நாம் இருக்கிறோம். சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஏற்கனவே வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டங்களை வந்து கலந்து கொண்டோம். மற்றது இப்போ நாங்கள் 15ஆம் தேதி நாங்கள் இதை வைக்க போகிறோம்னு சொல்லி வந்து இன்னும் ஒரு குழப்பறதுக்கான குழு அந்த ஜெனீவா விஷயத்தையும் வந்து குழப்பினதானே அந்த குழு வந்து 14ஆம் தேதிக்கு வந்து அறிவிச்சது. உங்களுக்கு தெரியுமோ? 14ஆம் தேதிக்கு வந்து ஒரு அறிவிப்பு போயிருக்கு. சிவில் சமூகம் வந்து 14ஆம் தேதி திருகோணமலையில வந்து கூட்டம் நடத்துறது. அப்ப நாங்கள் அந்த திருகோணமலை அதை ஒழுங்கு செய்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் இதுக்கு வாங்க, தீர்வு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு நீங்கள் இதுக்கு வாங்க, நீங்க ஏன் 14ஆம் தேதிக்கு வைக்கிறீங்க? அப்ப இப்படி எல்லாம் நடக்குது. சொல்றேன், எங்களுக்கு வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து கதைச்சு வாதாடுறதுக்கு வந்து எங்களுக்கு எவரோடையும் கதைக்கிறதுக்கு பயம் இல்லை. நாங்கள் வெளிப்படையாக கதைப்போம். எங்களுக்கு ரகசிய கூட்டங்களும் தேவையில்லை, ரகசிய கூட்டங்களும் தேவையில்லை. நாங்கள் வந்து ஐரோப்பாவுக்கு போனாங்க. இன்றைக்கு வந்து இந்த 14ஆம் தேதி வந்து கூட்டத்தை போட்டு குழப்பறதுக்கு வந்து ஏற்பாடு செய்தவர்கள் வந்து 14 நாங்கள் ஐரோப்பாவுக்கு போக வந்து அங்கே தான் இருக்கிறேன். அந்த மூலக்காரர் வந்து வெளிநா அங்கே தான் இருக்கிறான். அவேண்ட ஆக்கள் கூட்டத்துக்கு வந்தது. அந்த குழப்பற தரப்புண்ட முகவர்கள் வந்து நாங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு வந்தது. விளங்குது சொல்றாங்க. அதை கேள்வி கேட்டது, கேள்வி கேட்டு நாங்கள் சொன்ன இடத்துல 14 சொன்ன இடத்துல வந்து அமைதியா திரும்பி போனவே. விளங்க சொல்றேன். அவைக்கு வேணுமென நேரடியாக வரட்டும், நேரடியாக வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். இது நாங்கள் சொல்றதுதான் சரி என்று நாங்கள் சொல்ல வர இல்லை. விளங்க சொல்றேன். நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு கதைச்சி இதை வாதாடி நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வருவோம். ஆனால் வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஏன் பொது நிலப்பாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தால் தான் மக்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்துக்காக யார் என்ன கதைக்கிறோம். இது மக்களுடைய தலைமையை தீர்மானிக்க போற ஒரு விஷயம். இது உங்களிடம் எண்டையும் இல்லை, எல்லாரும். அப்ப எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பொறிமுறைக்குள்ளே நாங்கள் வர வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். இங்கே நாங்கள் நிபந்தனையை போட்டு ஒரே ஒரு நிபந்தனை, ஏக்கிய ராஜ்யம் கொண்டு வர போயினோம்னு சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அதை தோக்கடிக்க ஆகணும். அப்ப தோக்கடிக்கிறதா இருந்தால் சும்மா நிராகரிச்சு கொண்டிருக்க மட்டும் சரியா தானே? எங்களுக்குன்ற ஒரு நிலப்பாடு இருக்கணும் தானே.
அதை தயார்படுத்த வேணும். மற்ற இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய அரங்கிலே எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவதன் மூலம் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அதுக்காக நான் தொடர்ச்சியா சொல்றேன், தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை வந்து ஒதுக்கி போற ஒரு பாதை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியா சொல்றோம். அவர்கள் இப்படிப்பட்ட மோசமான இப்ப இந்த சுவிஸ் அரசாங்கத்திலே விஷயம் மாதிரி இந்த ஊடகங்களுக்கு சொன்ன அப்பட்டமான பொய்கள் செய்கிற இடத்துல வந்து அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆனால் அவர்கள் சந்திக்க கேட்கிற ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் தயார். 19ஆம் தேதி சுமந்திரன் போய் வந்து கேட்ட இடத்துல வந்து நாங்கள் தயார்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட வந்து சுவிஸ் எம்பசி கேட்ட இடத்துல நாங்கள் இதை எப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்பயாவது வந்து அவர் இணங்கி இருக்கிறத வந்து நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் கட்டாயம் பாரம்ன்றதை நாங்கள் சொன்னாங்க. அவ்வளவு சொல்றேன். டிடிஎன்ஏ சொல்லுது வந்து, டிடிஎன்ஏ சொல்லி இருக்கு வந்து 15ஆம் தேதி சிவில் சமூக தரப்புகளை வந்து வச்சு கொண்டு வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னம் தமிழ் கட்சிகளுக்கு இடையில வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேணும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி வந்து எங்களுக்கு 8ஆம் தேதி வந்து எங்களுக்கு எழுத்துல வந்து நாங்கள் அவைக்கு எழுத்துல வந்து அழைப்புதலை கொடுக்க வந்து 8ஆம் தேதி வந்து அவை 8 நாங்கள் கூட வந்து 9ஆம் தேதி காலையில வந்து எங்களுக்கு வருது பதில் வந்து 15ஆம் தேதி கூட்டத்துக்கு முன்னம் வந்து தமிழ் கட்சிகள் சந்திக்கிறது தான் பொருத்தம். நாங்கள் உடனே அன்றைக்கே நாங்கள் சொன்னாங்க 14ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் விரும்பின நேரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சந்திப்போம். உலகை சொல்றேன். அப்ப இது அவசரத்தை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து முடிவெடுத்தார் சரி, அதை விவாதிக்க கூட தேவை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றுவாங்க. கடமைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு சும்மா விவாதம் ஒன்று ஒரு நாள் விவாதம் ஒன்று வச்சு போட்டு அவை அந்த 3-2 பெரும்பான்மையை நிறைவேற்றுவினார். எங்களுக்கு தான் அரசியலமைப்பு தேவை, தமிழ் மக்களுக்கு தான் தீர்வு தேவை. அப்ப எங்களுக்கு தான் தீர்வை முன்வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்று முன் வச்சா தான் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். தயவு செய்து நீங்கள் இதை விளங்கிக் கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.